ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் எங்கே எப்போ நடந்துச்சு, இதில் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து அல்முத்லா ஏரியாவில் ஒரு வெளிநாட்டவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது கட்டுமான வேலையிலேருந்து கீழே தவறி விழுந்திருக்காரு. அவருக்கு வேலை கொடுத்த நபரை கைது செய்து குவைத்தினுடைய ஜெயிலில் வச்சுருக்காங்க. யார் அவர், என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஊருக்கு நான் தங்கத்தை எடுத்துகிட்டு போனோம்னா இந்தியாவில் எடுக்கிறத விட லாபமாக நஷ்டமா? இந்த கேள்வி நிறைய வெளிநாட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் தான் இது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தங்கம் எடுக்கிறது நமக்கு லாபம் தான். அதே மாதிரி குவைத்தில் எடுக்கக்கூடிய தங்கம் குவாலிட்டியாகவும் இருக்கும். இது வந்து உண்மை தான், இதை யாருமே மறுக்க முடியாது. இந்தியாவில் தங்க நகை கடை வச்சுருக்கிறவங்கள்ட்ட கேட்டாலுமே அதுதான் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்ம எவ்வளோ நகை எடுத்தால் லாபம்? இப்போ 1 கிராம் 2 கிராம் மோதிரம், அது மாதிரி 5 கிராம், இந்த மாதிரி சின்ன லெவலில் எடுக்கக்கூடிய நகைகளில் நம்ம வந்து எந்த ஒரு லாபமோ எந்த ஒரு நஷ்டமோ அதெல்லாம் கணக்கிடவே முடியாது. அதே நேரத்தில் நம்ம 8 கிராமுக்கு மேலே ஒரு தங்க நகை வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவில் எடுக்கிறத விட நமக்கு அதிக லாபம் குவைத்தில் எடுக்கிறதுல இருக்கும். அதே போல் அதை ஒருவேளை நம்ம விற்பதற்காக இந்தியாவில் போகிறோம் அப்படின்னா அன்னைக்கு ரேட்டு என்னவோ அதுலேருந்து 100 ரூபா மட்டும்தான் கம்மியாக இருக்கும் ஒரு கிராமுக்கு. மற்றபடி அதே ரேட்டுக்கு நாம் வந்து விற்பனையும் செய்ய முடியும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் குவைத்தில் தங்கம் எடுக்கும் பொழுது என்னென்னா செய்கூலி. செய்கூலி வந்து ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ கம்மியாக அந்த செய்கூலியை குறைக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு வந்து லாபம். ஏன் அப்படின்னா செய்கூலி அப்படிங்கிறது குவைத்தை பொறுத்த வரைக்கும் காமனாக 12% வந்து போடுவாங்க. நாம் வந்து அதை எவ்வளோ தூரம் குறைக்கிறோமோ அந்த செய்கூலியை அந்த அளவிற்கு நமக்கு வந்து அதிக லாபம் குவைத்தினுடைய தங்கத்தில் வந்து கிடைக்கும். அதனால் தங்கம் குவைத்தில் எடுக்கக்கூடிய நண்பர்கள் முடிந்த வரைக்கும் ஒரு 2-3 பேர் போங்க. நல்லா பேசக்கூடிய நபரை, தங்கம் வாங்கி அனுபவம் உள்ள நபரை கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக அவங்க 12% சொல்கிறாங்கன்னா அதை விட நீங்கள் கம்மியாகவே வந்து அவங்கள்ட்ட செய்கூலி பேச முடியும். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஹவல் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கில் நேற்று திடீர்னு ஒரு மிகப்பெரிய தீ விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அந்த இடத்திற்கு வந்த ஃபயர் டீம் அந்த தீயை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருந்தாலும் இந்த ஃபயர் வந்து அடிக்கடி நிகழ்வது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்ட்டு குவைத்தினுடைய ஃபயர் டீம் தெரிவிச்சிருக்காங்க. முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் இந்த மாதிரி பார்க் ஏரியாவில் சிகரெட்டோ அல்லது மற்ற மற்ற விஷயங்களை செய்யும் பொழுது தீப்பற்றக்கூடிய பொருட்களை பயன்படுத்தும் பொழுது கவனமாக பயன்படுத்துங்க அப்படின்ட்டு வந்து அறிவுரை வழங்கியிருக்காங்க. அடுத்து குவைத்தினுடைய முத்லா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டவர் கட்டுமான பணியில் இருக்கும் பொழுது தவறி கீழே விழுந்திருக்காரு. அல்முத்லா ப்ராஜெக்டில் நிறைய வெளிநாட்டவர்கள் இந்த கட்டுமான பணியில் கீழே விழுந்து இறப்பது அப்படிங்கிறது தொடர்கதையாகவே வந்து இருக்குது. செக்யூரிட்டி மெஷர்ஸை குவைத் கவர்மெண்ட் எவ்வளோ தான் ஃபாலோ பண்ணாலும் அங்கே வேலை செய்யக்கூடிய நபர்களும் அந்த கான்ட்ராக்டரும் கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது தான் இதனுடைய முழு இதாக இருக்குது. முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் தங்களுடைய உயிரை முழுவதுமாக முதன்மைப்படுத்தி வேலையை வந்து ரெண்டாம் பட்சமாக வைத்து வேலையை பாருங்கள். செக்யூரிட்டி மெஷர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த மாதிரியான விபத்துக்கள் வந்து நடக்காது. தற்பொழுது அந்த இறந்து போன வெளிநாட்டவர் எகிப்து நாட்டவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நபரினுடைய கான்ட்ராக்டரை தற்பொழுது கைது செய்திருக்காங்க. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப கவனமாக வேலையை பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.